என்ன செல்லம்? ஆ, சும்மா இருங்க. உங்களுக்கு எந்த நேரம் பார்த்தாலும் அந்த எண்ணம் தான். சரி சரி. ஒன்னே ஒன்று வந்துடுவானா?
ஆ நட்பு, என்ன எவ்வளோ தானே நிற்கிற? கடை திறக்கலையா நீ இன்றைக்கு?
இல்லை மச்சான், கடை துறக்கல இன்றைக்கு.
ஏ, என்ன பிரச்சனை? மாமூலம் அவன் சாயாரி விட்டு என்ன பிரச்சனையா? இல்லை யோசிக்கிறியா?
சே, வீட்டையெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. மனசு கொஞ்சம் சரியில்லை, அதான் கடையும் திறக்கல. தெரியும் தானே ஊர் ஃபுல்லாக நான் மவுத்து மவுத்துன்னு சொல்லி. அதான். சரி, நீ கடை திறக்கலையா?
இல்லை மச்சான், நானும் திறக்கல. எனக்கு இதான் யோசனை, நீ சொல்கிற மாதிரி தான். ஊரு ஃபுல்லாக பொடிய மாதிரி இளம் இளம் பொடிய மாதிரி மௌத்தாகிறத நினச்சி அவே நேரம் கடைக்குள்ளேயும் வந்து வந்து கஸ்டமர்லாம் தான் காய்க்காங்க. சின்ன சின்ன பொடிய மாதிரி என்னத்துக்காக என்ன நடந்தேன்னு தெரியாம இருக்கு. இப்போ இதை பற்றி காய்க்க காய்க்க நமக்கு மனசு இல்லாமல் காய் வேதனை இருக்குடா. அப்போ கடைக்குள்ள இருந்து வியாபாரம் பண்ணிக்க இல்லாமல் கணக்கும் பார்த்துக்க இல்லாமல் இருக்கு. நமக்கும் புள்ள இருக்கு, நம்மள நானாம்பி ஆள செல்லு சொந்த பந்தம் எல்லாம் இருக்குதாடா.
கொஞ்சம் வைங்களா?
அதை யோசிச்சு யோசிச்சு கடைக்கு போக விருப்பம் வரல. அதான்டா அந்த கடை திறக்கல்.
உண்மைதான். என்ன நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்போ இத்தனை வருஷமா அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு எப்படி இருக்கு?
இந்த கூட்டா படி மாதிரி கொஞ்சம் வந்துக்காங்க, கொஞ்சம் வைங்களா? கொஞ்சம் இருங்கண்ணே. சரி, வந்து போதுமா? ஆ சரி சரி, வைங்க.
இந்த வாரம்.
என்ன ரெண்டு பேரும் கடையடிச்சு போட்டு இவ்வளவு சீரியஸாக பேசிட்டு இருக்கீங்க? மூஞ்சில சந்தோஷம் முக்கா கிலோ குறையுது. என்ன பிரச்சனை?
இந்த ஊர்ல நடக்கிற மவுத்து அதுகளை பத்தி தாங்க ஆயிச்சிட்டு இருக்கேன் ரெண்டு பேரும். உனக்கு என்ன அந்த கவலை அவனுக்கு?
ஆ ஆ, அதான் நான் மையத்து விஷயமானே. அதுக்கான ரெண்டும் கடையை மூடிட்டு எடுத்திருக்கிறீங்க. ஏன் யாருக்கு ரெண்டும் குடும்பமா ரெண்டு இருக்கும் இல்லை கூட்டா புடிய மாறா? எனக்கு தெரியாது கூட்டம் யாரும் அவங்களுக்கு இருக்கியா?
என்னடா காய்க்கா, ஃபெமிலி மட்டும்தான்டா. ஃபெமிலியாக இருந்தால் மட்டும்தான் நான் கவலைப்படுறேன். அடே நம்மளோட பொடிய மாதிரி அவனும் எல்லாரும் நம்மளோட வந்த வந்த மாதிரி தான்டா எல்லாரும். எத்தனை தரம் கண்டிருப்பான், கழிச்சிருப்பான், கடைக்கு வந்திருப்பான். பைசியலில் பெட்ரோல் அவன் நிற்கிற டைமில் நானா என்ன நான் கேட்டு வாங்கி தரிப்பான். 1000 பேர் 1000 சொல்லுவானோ, அவனுக்குள்ள என்ன சில நல்ல விஷயங்கள் இருக்குதாடா. அதெல்லாம் நினைக்கிறவன் நாம ஒருத்த மாதிரி சின்ன சின்ன பொடிய மாதிரி பாரு இப்படி போய்ட்டான்ல இப்படி நடக்குது எங்களுக்கெல்லாம் பெரிய வேதனை.
ஏண்டா வலிச்சு வலிச்சு இப்போ ஒரு கிழமையா வலிச்சு வலிச்சு இளமை இருக்கிறா ஊர்ல இருக்கு. இந்த இன்றைக்கு ஒரு கூடிய மூத்தாமடா. என்ன மச்சான் இது இளமை இது இப்படி போயிட்டுண்டா? அவ்வளோதான்டா.
ஆனா என்னதான் மவுத்து விழுந்தாலும் எல்லாரும் திருந்திரமாய் காணலையேடா.
எங்கடா திருந்துற திருந்தையா விடுறானோ? சின்ன சின்ன பொடியமாறு கூட பிள்ளையான தேவையில்லா கூட்டாளிமாரோட சேர்ந்து போதையில சீரழிறானோ. சிலவன் கல்யாணம் முடிச்சவன் கல்யாணம் முடிக்காதவன் சொல்லி பொம்புளை பொம்புலண்டு பேதையில சீரழிறான்.
சிலவன் படிப்பும் இல்லை, தொழிலும் இல்லை, வீட்டையும் ஒரு கவனிப்பு இல்லாம ஒரு தவறான பாதையில போய் சீரழிறாங்க. இப்படி இருக்கக்குள்ள எங்கடா அவனோட திருந்துறையும் செய்றையும் இந்த சமூகம் இப்படியே போனா எப்படிடா?
நீ சொல்றது நல்ல விஷயம் தான் மச்சான்.
இதைத்தான் நம்ம என்னன்னா ஒரு வழி ஒன்று பார்க்கணும்.
இந்த ஊர்ல நடக்கிற விஷயத்தை நான் பார்க்குறவனே அது கஷ்டமா இருக்கிறான். நம்மளோட ஊர்ல அந்த விஷயம் இந்த விஷயம் அந்த கட்டளை இந்த கட்டளை அப்படின்னு சொல்லி நம்ம திருத்த பண்ண திருத்த மாட்டோம். நம்மளோட குடும்பத்துக்குள்ள யார் என்ன யார் இந்த கெட்ட வழியிலையும் தீய வழியிலையும் யார் ஈடுபடுறாங்களோ அவங்கள திருத்தினாலே நமக்கு போதுமானது தான்டா. அப்படி திருத்தினாலே இந்த குடும்பத்துக்கு ஆக்களை திருத்தினாலே இந்த சமூகமே திருந்தி அமைத்தாண்டா. அதே மாதிரி எனக்கிட்ட சில கெட்ட வழக்கங்கள் இருக்கு, அதை இன்றையோட நான் அடியோட அழிச்சிடுறேன் மச்சான். அதுல முக்கியமான விஷயம் இந்த அங்கஞ்சு கோல் கைக்கு தெரியுறதுடா. இந்த கோல் பாவிக்கிறது தேவைக்கு தான் மச்சான், தேவையில்லாததுக்கெல்லாம் கோல் பாவிச்சு நம்ம வழிகேடா போறோம்டா. இன்றையிலிருந்து இந்த நம்பர்ல அடிச்சுட்டு போட்டு இந்த கோலும் கைக்கு விளையாடும் கோல் கைக்கிற தேவையான விஷயத்துக்கு கோல் கைக்கிறடா, எல்லாத்தையும் ப்ளாக் பண்றேன்டா. நம்மளே திருந்தலாட்டி இந்த சமூகம் புறா இருந்தும் நம்மளே நாம திருத்திக்குவோம், அப்போதான் அந்த சமூகமே திருந்தும்.
அதாவது ஒவ்வொரு மனுஷன்லையும் குறைகளும் இருக்கு, நிறைகளும் இருக்கு. குறைகளை மட்டும் பார்க்காம இதுக்கு புறவு என்ன செய்ய இயலுமோ அதை மட்டும் நம்ம முயற்சி செஞ்சு செய்ய பார்ப்போம்.
ஹாய். சமூகமே விழித்தெழு, மாற்றத்தை நம்முள்ள இருந்து ஆரம்பிப்போம். மச்சான் இப்ப நீ பேசு.
அதான் பேசிட்டீங்கடா, எனக்கு தான் ஒன்றும் பேக்கலையே, எல்லாம் நீங்களே பேசி முடிச்சீங்க.
என்ன சொல்ல இல்லையா?
என்னத்தடா சொல்ற நீங்க சொல்லிட்டீங்க? சமூகம் பார்த்துட்டு இருக்கியா? அவன் திருந்துருவான் திருந்துவான் திருந்தா அவன் கெட்டு போறான் கெட்டு போறான். இவ்வளவு சொல்லி இங்க அவங்க என்ன செய்யற நாம? அடங்க அடங்க, நீங்களே காய்ச்சி முடிச்சிட்டீங்க.
இல்ல,
உனக்கு என்னடா கேமரா கேமரா இதுக்குள்ள வந்து
சமூகமே விழித்தெழுங்க, இன்றையிலிருந்து மாற்றத்தை கொண்டு வாங்க.
ஓபன்.
டேய், டேய்.